தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசுவின் தெய்வீக வல்லமையை காட்டும் ஐந்து மிக அற்புதமான அற்புதங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இயேசுவின் தெய்வீக வல்லமையை காட்டும் ஐந்து மிக அற்புதமான அற்புதங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் செய்த அற்புதங்களை விவிலியத்திலே எழுத முடியாது. அந்த அளவுக்கு கோடிக்கணக்கான அற்புதங்கள் அவர் செய்துள்ளார். அந்த அற்புதங்களில் ஒரு சில அற்புதங்கள் மட்டும்தான் விவிலியத்தில் உள்ளன. அந்த ஒரு சில அற்புதங்களிலும் மிக முக்கியமான ஐந்து அற்புதங்கள் அவருடைய தெய்வீக வல்லமையை காட்டுகின்றன. அந்த ஐந்து அற்புதங்கள் யாவை என்பதை குறித்து இப்பொழுது காண்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கானாவூர் திருமணத்துக்கு செல்கிறார். திராட்சை ரசம் பற்றாக்குறை. அன்னை மரியாள் கூறுகிறார், திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. உடனடியாக இயேசு கூறுகிறார், அம்மா, என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று கூறுகிறார். ஆனால் இருந்தாலும் கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்பச் சொல்லி தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறார். இது இயேசு செய்த முதல் அற்புதம். இது அவருடைய தெய்வீக வல்லமையை காட்டுகிற ஐந்து அற்புதங்களில் முதன்மையான அற்புதம். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறார் என்று சொன்னால், தண்ணீர் என்பது சாதாரணமான ஒரு நீர், அது தாகத்தை மட்டும்தான் தீர்க்கும். ஆனால் அதை தித்திப்பான, சுவையான, இனிப்பான ஒரு பானமாக, விருந்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பானமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றுகிறார். தண்ணீர் என்பது சாதாரணமான ஒன்று. அதை தித்திப்பாக தித்திப்பான, இனிப்பான, சுவையான ஒரு பானமாக அவர் மாற்றுகிறார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், சாதாரணமானவைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகச்சிறந்தவையாக மாற்ற வல்லவர் என்பதை காட்டுகிறது. சாதாரணமானவைகளை, அதாவது சாதாரணமான நீங்கள் உங்களை இந்த நாட்டின் அதிபதியாக கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றலாம். சாதாரணமான உங்களை கவுன்சிலராக மாற்றலாம், எம்எல்ஏவாக மாற்றலாம், எம்பியாக மாற்றலாம், இந்த நாட்டை ஆளக்கூடிய அமைச்சராக மாற்றலாம், முதலமைச்சராக மாற்றலாம், மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக உங்களை மாற்றலாம். இதுதான் காண்பிக்குது. தண்ணீர் சாதாரணமாக தாகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நீர், அந்த நீரை திராட்சை ரசம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றினார்னா, சாதாரணமான உங்களை கண்டிப்பாக மக்கள் தலைவராக உங்களை மாற்றக்கூடிய வல்லமை ஆண்டவர்கிட்ட இருக்குது. இது ஆண்டவருடைய தெய்வீக வல்லமையின் முதல் படி. இரண்டாவதாக, ஐந்தாயிரம் பேருக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணவளிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்து கொண்டிருக்கும் பொழுது நேரமாகிவிட்டது. ஐந்து அப்பமும் இரண்டு மீன்கள் தான் சிறுவனிடம் உண்டு. ஐந்தாயிரம் பேருக்கு எப்படி அதை மாற்ற முடியும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அற்புதத்தை செய்கிறார். ஐந்தாயிரம் பேர் வயிறார உண்ணுகிறார்கள். உங்களிடம் பணம் குறைவு இருக்கலாம்.
அதாவது ஆற்றங்கரையில நிறைய மரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது உங்ககிட்ட வந்து ஒரு சாதாரண ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஆண்டவர் வந்து மிகச்சிறந்த பிஎம்டபிள்யூ காராக கூட மாற்றக்கூடிய வல்லமை இருக்குது.
ஒளிகள்
சாதாரண பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய உங்களுடைய அரசு பள்ளி மாணவன், அந்த பையனை கொண்டு வந்து கான்வென்ட்டில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாற்றுறக்கூடிய ஒரு வழி இருக்குது.
செல்லும் வழியில காட்சியிலாடும் காட்சியிலாடும்
உங்களுடைய வீடு சாதாரண கூரை வீடாக இருக்கலாம். ஒரே நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாளிகையாக மாற்றுவார். இதுதான் காமிக்குது.
வரை
ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு உணவளிச்சாருன்னா இது எதை காட்டுதுன்னா, சாதாரணமானதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெருக்கி கொடுத்ததை வந்து காமிக்குது.
குறிப்பிடுகிறார். இலங்குகளின்
ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாவது தெய்வீக வல்லமை. மூன்றாவது பிறவி குருடன்.
இயற்பெயர் என்ன சொல்றாங்க?
பிறவியிலேயே குருடன். அதாவது ஒருத்தன் கண் பார்வை பிறவியிலே இல்லாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரி செய்ய முடியாது.
சுந்தரராமலிங்கம். அப்போ
கை கால் ஊனமாக பிறந்துட்டான்னா சரி செய்ய முடியாது.
கரும்பு சிவராம்
காது மூக்கு தொண்டை ஊமையாக போச்சு, காது கேட்காம போச்சு, அதெல்லாம் பிறவியிலேயே அப்படி இருந்தாங்கன்னா சரி செய்ய முடியாது. இடைப்பட்ட காலத்தில் சரி இந்த பிரச்சனைகள் வந்துச்சுன்னா சரி செய்யலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறவியிலேயே ஊனமான ஒருத்தனை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணம் குணமாக்குறார் பார்த்தீங்களா? அதுதான் ஆச்சரியம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இயற்கையை வெல்றார்.
பொருள்
இது என்னென்னா, நடக்க முடியாததை கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடத்த முடியாது.
பொருளாதார நிறைந்தெடுக்க.
உங்க நீங்கள் நினைக்கலாம், என் பிள்ளைக்கு கல்யாணம் என்னத்தை நடக்க போகுது, கண்டிப்பாக நடத்துவார். என் பையனுக்கு என்னத்தை கல்யாணம் நடத்த போகுது, கண்டிப்பாக நடத்துவார். என் பையன் படித்து இடத்த வேலைக்கு போக போகிறான், கண்டிப்பாக உங்கள் பையனை படித்து ஆண்டவர் மிகச்சிறந்த வேலையில் கொண்டு போய் அமர்த்துவார். நாங்கள் என்னத்தை வீடு வாசல் கட்ட போகிறோம், கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருப்போம். ஆண்டவரை விசுவசிங்க, நீங்கள் மாளிகையில் கொண்டு போய் ஆண்டவர் உங்களை உட்கார வைப்பார். இது ஆண்டவர் இயேசு செய்த மூன்றாவது அற்புதம். அடுத்தது லாசரின் உயிர். லாசர் மரணமடைந்து விட்டான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமதமாக போகிறார். லாசர் சோகமில்லாமல் இருக்காப்புல, தாமதமாக இயேசு போகிறாப்புல. ஆனால் அதுக்குள்ளே லாசர் இறந்து விட்டான். இறந்து மூணு நாள் ஆச்சு, உடல் அழுகி இருக்கும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்து போன பிரேதத்துக்கு உயிர் கொடுக்கிறார். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, என் வாழ்க்கை மண்ணாக போச்சு, நாசமாக போச்சு, அதை யாருனாலையும் சரி செய்ய முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டவரை நம்புங்க, கண்டிப்பாக அந்த வாழ்க்கையை புது வாழ்க்கை உங்களுக்கு கொடுப்பார். இறந்து போன அழுகி போன உடல் லாசர், அந்த லாசருடைய உடலுக்கு உயிர் கொடுத்த ஆண்டவர் கண்டிப்பாக எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும், என் வாழ்க்கை நாசமாக போச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஆண்டவரை விசுவசிங்க. மரித்த லாசருக்கு உயிர் கொடுத்த ஆண்டவர் உங்களையும் புதுப்பிப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடுத்த தண்ணீரில் நடக்கிறார்.
அவர் வந்து சீடர்களை படகுல அனுப்புகிறாப்புல. அனுப்பிட்டு கடைசியில் தண்ணீரில் நடந்து போகிறாரு. போன சீடர்கள் பார்த்துட்டு நடு சாமத்தில் பார்த்துட்டு பேய் பேயின்னு கத்துறாங்க. உடனே சீ நான் தான் அஞ்சாதீர்கள் அப்படிங்கிறார். பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே நானும் நடந்து வர கட்டளை தாருன்றார். நடந்து வா அப்படிங்கிறார். பேதுரு போய் அப்படியே வந்து கடல் நீரில் வந்து நடந்து போகிறான். ஆண்டவர் விசுவசிங்க. அன்னைக்கு கடல் நீரில் நடத்தி வச்சார். இயற்கையை வெல்ல வைத்தார் மனிதனை.
தொல்காப்பியம்.
பேதுரு வந்து கடலில் நடக்கிறான். ஆண்டவர் கடலில் நடந்து வான்னு சொல்கிறாப்புல நடக்கிறான். அதேதான் உங்களுடைய இயற்கை உங்களை சேதப்படுத்தாது. ஆண்டவரை விசுவசிங்க. நீங்கள் கடலில் நடந்தாலும் கடலில் மூழ்கி போக மாட்டீங்க, கடலில் மூழ்கி போக மாட்டீங்க.
I on.
நெருப்பு சுவாலையில் உங்களை தூக்கி போட்டாலும் வெந்து போக மாட்டீங்க. சிங்க குகையில் தூக்கி போட்டாலும் நீங்கள் சிங்கங்களுக்கு இரையாக மாட்டீங்க. ஆண்டவரை விசுவசியுங்கள். இந்த மிகச்சிறந்த அற்புதங்கள், ஐந்து அற்புதங்கள், இதை விட மேலாவது ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்னென்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அற்புதம் தான். அவர் மரித்த லாசரை உயிர்த்தெழ வச்சார். அது ஒரு கூட பெரிய விஷயம் கிடையாது. இறந்து போன தன்னுடைய சரீரத்தையே உயிர்ப்பிக்க வச்சார். அதுதான் ஒரு பெரிய விஷயம். அவரே இறந்து போயிட்டார். இயேசுநாதரே இறந்து போயிட்டார். அவர் உயிரோடு இருக்கும்போது இறந்து போன ஒருத்தனுக்கு உயிர் கொடுத்தார். அது வேறு, அது பெரிய விஷயம் கிடையாது. இயேசுநாதரே இறந்து போயிட்டார். கல்லறை வச்சாச்சு, மூணு நாள் ஆச்சு, அந்த சரீரம் அழுகி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இறந்து போன தன்னையே உயிர்ப்பிக்க வச்சார் பார்த்தீங்களா? தன்னையே உயிர்ப்பிக்க வச்சு வெளியில் வந்தார் பார்த்தீங்களா? அதுதான் மிகச்சிறந்த அற்புதம். ஆண்டவருடைய தெய்வீக வல்லமையை காட்டுகிற இந்த அரு ஐந்து அற்புதங்களை விசுவசிங்க. கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். கர்த்தரை விசுவசியுங்கள், கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார்.